சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, பங்குனி திங்கள் 4ஆம் நாள், பொது ஆண்டு 2025 மார்ச் 18 செவ்வாய்க்கிழமை 4ஆம் தேதி வரை இரவு 9 மணி வரை சுவாதி விண்மீன் மாலை 5 மணி வரை காரைக்கால் அம்மையார் குருபூசை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவர் நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1034வது திருக்குறள். பலகுடை நீழலும் தம்குடை கீழ் காண்பர் அழகுடை நீழலவர். பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு. தலம் திரு பரிதிநியமம் 3ஆம் திருமுறை. வெஞ்சுரம் சேர்விளையாடல் பேணி விரிபுன் சடைதால துஞ்சிருள் மாலையும் நண்பகலும் துணையார் வழிதேர்ந்து அஞ்சுரும்பார் உழல் சோர உள்ளம் கவர்ந்தார்க்கிடம்போலும் பஞ்சுரம்பாடி வண்டியால் முரளும் வரிதின் நியமமே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் 6ஆம் திருமுறை. இருளாய உள்ளத்தின் இருளை நீக்கி இடர்பாவம் கெடுத்து ஏழையேனை உய்ய தெருளாத சிந்தைதனைத் தெருட்டித் தன்போல் சிவலோக நெறியறிய சிந்தை தந்த அருளானை ஆதிமாதவத்துளானை ஆரங்கம் நாள் வேதத்தப்பால் நின்ற பொருளானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே அற்ற நாள் பொக்கினேனே. காரைக்கால் அம்மையார், திருக்குறிப்புத் தொண்டநாயனார், பெரிய திருமலை நம்பி, பெரியாழ்வார், திருவரங்கப் பெருமாளரையர், கட்டங்குடி ரெட்டி சுவாமி, குமாரவேல் மௌனகுருசாமி, அழகிய சிங்கர், சுந்தரமூர்த்தி நாயனார், சேரமான் பெருமாள் நாயனார், ஓம் பிரகாஷ் அடிகளார், கிருபானந்த வாரியார், புலிப்பாணி சித்தர், மெய்கண்டார், மானக்கஞ்சார நாயனார், வேல் சிவசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, ராமேஸ்வரம், திருவையாறு, திருக்கோகர்ணம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய விளக்கு வடிவ சுவாதி விண்மீன் 3ஆம் திருமுறை. இளைத்தலை மிகுத்தபட என்கரம் விளங்க எரி வீசி முடிமேல் அலைத்தலை தொகுத்த புனல் செஞ்சடையில் வைத்த அழகன் தன்னிடமாம் மலைத்தலை வகுத்த முளைதோறும் முளை வரியரிகள் கேழல்களிரு கொலைத்தலை மடப்பிடிகள் கூடி விளையாடி நிகழ் கோகரணமே.
சிவஞான போதம். செம்மலர் நுந்தாள் சேரலொட்டாமலங்கழி அன்பருடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் 14. நீக்காமுன் சூழ்காடு நீடையில் கொள்ளோனா போக்கார் புறப்பற்றேல் உந்தீவர போமே அகப்பற்று என்று உந்தீவர. பதிற்றுப்பத்தந்தாதி. செய்யமேனியன் சிவனடி போற்றி தில்லையில் இருந்து துய்யதாம் சதகப் பாடல்கள் அருளிய தூய அண்ணாமலை மடத்தில் பெய்யும் மாமழை போல் கவிசொலும் சிவப்பிரகாசர் உறவுடன் மெய்யற்கு அருளி குமாரதேவர்க்கு விளக்கம் தந்திடும் மெய் குருவே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.